நம்ம சொல்லுவாங்க, நான் யாருக்கும் துரோகம் செய்ய விரும்பவில்லை, துரோகம் செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு எது பிடிக்குதோ அது பிடிக்குதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு மறைக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, ஆனா அது பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லுவேன். ஒரு விஷயத்து மேல விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இருக்குன்னுவேன். விருப்பம் இல்லாதது மாதிரியே அவங்களை க ஏமாத்துறது எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயம் அப்படிங்கிறது எது இருந்தாலும், இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னு வச்சுப்போம், மேக்சிமம் இருக்காது. மேக்சிமம் இந்த சிம்ம ராசிக்கு பயம் இருக்காது, நம்பலாம். இருக்குதுன்னு வச்சுப்போம், இருந்தா அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருக்கும். எப்படி நான் சொல்றது புரியுதா? பயம் இருக்காது, இருந்தா அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். இயற்கைக்கு மாறாக ஏதாவது நடக்கணும்னு உங்களை சில பேர் வற்புறுத்துனாங்கன்னா இந்த நேரத்துல அதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க. சட்டத்துக்கு மாறாகவும் நடக்க வேண்டாம், இயற்கைக்கு மாறாகவும் நடக்க வேண்டாம், அது உங்களுக்கு செட் ஆகாது. சட்டமும் இயற்கையும் உங்களுக்கு சாதகமா இருக்கணும். இந்த நேரத்துல சிவபெருமான் உங்களை ரொம்ப நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அன்பு சகோதரர்களை, அன்பு உறவுகளை, இந்த இடத்தை ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். சிவபெருமான் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுதான் சிம்மராசி. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க ஒருத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும். சாதாரணமா யோசிக்க கூடாது, நூறு தடவை யோசிக்கணும். தர்மம் ஜெயிச்சிரும்னு நம்பிக்கிட்டே உட்காந்துருக்காதீங்க. தர்மத்தை தோக்கடிக்கிறதுக்கு பல பேர் ஐடியா போட்டுட்டு இருப்பான். நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்க மேல எனக்கு பிடிக்குது, உங்களை பாராட்டுறேன், சந்தோஷம். ஆனா பொச்சரிப்பு பிடிச்சவன், பொறாம பிடிச்சவன், வயித்தெரிச்ச பிடிச்சவன்லாம் அந்த தர்மத்தை தோத்தாதான் அவன் நல்லா இருப்பான், அதுக்கு ஐடியா பண்ணுவான். குறுக்கு வழியில வந்தவன், திருட்டு புத்தி உள்ளவன், கேப்மாரித்தனம் பண்றவன், இவெல்லாம் நம்மளை எப்படியாவது டவுன் ஆக்குறதுக்கு பார்ப்பான். ஆனா அவன் நல்லவன் மாதிரியே வெளியில காட்சி காட்சி அளிப்பான். மனுஷாலுக்கே புரியாது, இந்த சிம்மராசிக்காரர் நல்லவரா இல்ல இந்த ஆள் நல்லவரா, இவங்கெல்லாம் நல்லவங்களான்னு ரொம்ப குழப்பமா இருக்கும். அதனால உங்க வளர்ச்சியை பொறுக்காதவங்க, வைத்தறிச்சப்படுறவங்க, என்ன சிக்கலை வேணாலும் ஏற்படுத்துறதுக்கு, குடும்ப கலகத்தை ஏற்படுத்துறதுக்கு, உங்க குடும்பத்தை பத்தி ஏதாவது தப்பா பேசுறதுக்கு கூட யோசிப்பாங்க, யோசிக்காம அடிப்பாங்க. பயப்படாதீங்க, கடவுள் உங்க பக்கம் வந்தா. எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, எது வந்தாலுமே நீங்க கலங்காம இருங்க, பின்வாங்காதீங்க. ஆண்டவன் உங்க பக்கம் இருக்கிறான். இதைதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆண்டவன் உங்க பக்கம் இருக்கிறான். இந்த நேரத்துல நீங்க காணக்கூடிய சில கனவுகள் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்க போகுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ராஜ கனவுகள்லாம் வரும். சில பேருக்கு உதவி செய்யற கனவு, எல்லாருக்கு உதவி செய்யக்கூடிய கனவு வரும். அந்த கனவுலாம் வந்ததுன்னா நீங்க எல்லாம் பதவிக்கு வர போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாருக்காவது போராடி ஒரு விஷயத்தை பெற்றுத்தர மாதிரி கனவு வரும். சில பேர் உங்களை மகிழ்ச்சியா கட்டி தழுவிக்கிற மாதிரி கனவு வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது வெளியூருக்கு பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி வான்வெளி பயணங்கள் கனவு வரும். இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியா பேங்க் டிரான்சாக்சன் சம்பந்தமா கணக்கு சம்பந்தமா போட்டு போட்டு பார்த்து அதை குழம்புற மாதிரி கனவு வரும். இதெல்லாம் நல்ல கனவு. உங்களை பிஸியாக்க போறார் சுவாமின்னு அர்த்தம். உங்களை ஒரு பெரிய நல்ல சூழ்நிலைகளை மாத்தி உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் நீக்கி நல்ல விஷயத்தை கொடுக்க போறார் சுவாமின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த நேரத்துல உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கும், வாய்மை வெல்லும். மற்றவங்க மேல உங்களுக்கு தப்பான கணக்கு போட்டு உங்களை உள்ள தள்ள பார்ப்பாங்க, அதெல்லாம் தோக்கடிக்கப்படும். ஒன்னே ஒண்ணு நீங்க செய்யக்கூடாது, இயற்கைக்கு மாறா நடக்கக்கூடாது, பயந்துடக்கூடாது. ஆகா ஒருத்தன் இப்படி தப்பு கணக்கு போட்டா நாம ஒரு கணக்கு போட்டுருவோமேன்னு அப்படிலாம் எதுவும் கணக்கு போட்டுறாதீங்க, வேண்டாம், அங்கதான் ஆபத்து. நீங்க எந்த கனவு காண்றீங்களோ நான் சொன்ன கனவுகள் நல்லதை கொடுக்கும். கெட்டது கெட்டது என்னன்னா, யாராவது உங்களுக்கு செய்வனையோ பிளாக் மேஜிக்கோ தொந்தரவுகளோ பண்ணியிருந்தாங்கன்னா உங்களை வந்து தவிடுபடியா ஆக்கணும்னு சொல்லிட்டு உங்களை ஏதாவது வெறுங்கையா ஆக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்ப கிளியர் ஆயிடும், துவம்சமாயிடும், பொடி பொடியாயிடும், தூளாயிடும். ஒன்னே ஒண்ணு இப்ப தெரிஞ்சுக்கணும், சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு, இந்த பதிவு மூலமா வாழ்க்கையில நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், வாழ்க்கையில சிம்மராசியில பிறந்தனா என்ன மிஸ்டேக் பண்ணுனேன், இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்களே உங்கள்கிட்ட கணக்கு போட்டு பாருங்க. வேற எதுவுமே யோசிக்க வேணாம், இது யார்ட்டையும் கேட்கக்கூடாது. ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், பதவியில இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு பொசிஷன்ல எந்த பொசிஷன்ல இருக்கிறவங்களா, அரசியல் ஆன்மீகம் எதுல இருந்தாலும் சரி, எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க இன்னைக்கு யோசிக்க வேண்டியது என்னன்னா, மிஸ்டேக், ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கிறேன், இல்ல நிறைய மிஸ்டேக் பண்ணிருக்கிறேன், இதை நான் பண்ணியிருக்கிறேன், என்ன பண்ண, ஏன் பண்ண, எப்படி பண்ண, இந்த கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டுட்டு நீங்க மிஸ்டேக் பண்ணதுன்னு ஒரு முடிவானா உங்க மனசாட்சிக்கிட்ட ஒத்துக்குங்க. எஸ், நான் தான் மிஸ்டேக் பண்ணிருக்கிறேன், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்க மனசாட்சிட்ட கேளுங்க. இது யாருக்குமே தெரியக்கூடாது. மனசாட்சிங்கிறது பொண்டாட்டிக்கு கூட தெரியக்கூடாது, புருஷனுக்கு கூட தெரியக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, இதுதான் முக்கியம். எனக்கு தெரியணும் நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கிறேன், ஏதோ மிஸ்டேக். இப்போ உங்க மனசாட்சி சொல்லும், ஒரு மிஸ்டேக் நீ பண்ணலப்பா அப்படின்னா தைரியமா போங்க. இல்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் இனிமே நடக்காம பாத்துங்க. ஏன்னா இந்த நேரம் இதை தான் எதிராளிகள் தேடிக்கிட்டு இருக்கிறான். இது முதல்ல உங்களுக்கு தான் தெரிய வரும். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க அதை அழிச்சு பண்ணணும். புரியுதுங்களா? இந்த நேரம் இந்த பிளான் போடுங்க, பக்கா பிளான், மாஸ்டர் பிளான்னு சொல்லுவாங்க. இந்த மாஸ்டர் பிளான் போடுங்க, உங்க கனவு பலிக்கும். நீங்க உங்களுக்கு கெட்டது விலகும். இந்த மாஸ்டர் பிளான் ஒண்ணு போதும் உங்களுக்கு வாழ்க்கையில என்ன பண்ணும், மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் நடத்த போறீர்கள். உங்களுக்கு அந்த சமயத்தில் காக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் அனுகிரகம் பண்ண போறா. அம்பாள் பெண் தெய்வம், அந்த பெண் உங்களுக்கு நல்லதை செய்ய போறா. சிவபெருமான் நல்லதை செய்ய போறார். சோ சுகமா வாழ போறீங்க. நம்புங்க. உங்க மிஸ்டேக் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம். நம்ம பணம் சம்பாதிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம், பணத்தை செலவு பண்றதுல மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம், ஒருத்தவனை நம்பினதுல மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம், எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடக்குது. அது என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு, நீங்க மட்டும் ஏத்துக்கிட்டு அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த ஒரு பரம ரகசியத்தோட நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களை ஒரு இடத்துக்கு வரவிடாம தடுக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளுக்கும் சரியான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. நாம காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம் இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கோம். நம்மள்ட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்ப இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துஷ் துர்சக்தி வெளியே வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும் போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்பிடண்டா நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்பிடென்ட் லெவல் என்னைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்பிடென்ட் லெவல் குறையாம இருந்தா தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன்.
ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசுல பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை எழ இழைச்சதுன்னா எறும்பு உள்ள போகணுவான். அதனால நம்மளை யாரு வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால நம்ம மனசு உடையாம முதல்ல பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம தைரியமா இருக்கணும். என் உறவுகள் தைரியமா இருக்கணும். தைரியமா இருந்தீங்கன்னா மத்தவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து என்ன தைரியமாவே இருக்காரு, இவர் தைரியம் இன்னும் குறையல, அப்ப நம்ம உள்ள போயிடக்கூடாது அப்படின்னு. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்றதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவா இருந்தாங்க, பிரச்சனையா இருந்தாங்க, வில்லங்கமா இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை எதிர்பார்த்து இருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கிறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்துல இந்த ராசியில பிறந்த நீங்க தெய்வ பலத்தால நீங்க நினைக்கிற விஷயத்தை எளிமையா அடைய முடியும். அதுக்கு நீங்க ஒரு விஷயத்த மனசுல தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ் குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்ம கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியா இருந்திருந்தீங்கன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனா முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாதான் இருப்போம். அப்ப ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினா அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போறது இல்லை, நடந்த தப்பு மாற போறது இல்லை. அப்ப கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்ப கணக்குல கொண்டு வரணும். அப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்பிடென்ட் லெவல் கரெக்டா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்பிடென்ட் லெவல். கான்பிடென்டா ஒரு விஷயத்துல இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமா இருக்கணும். இது மாதிரி நேரத்துல நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமா இருக்கணும், கான்டாக்ட் நிறைய இருக்கணும். அது மாதிரி கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம கமிட்மெண்ட்ல இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பத்தி யோசனை பண்ணா கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பத்தி யோசிக்கணும், இல்லையா சமையல் பத்தி என்னாவது ஒண்ணு நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. கான்பிடண்டா இருங்க. அதே மாதிரி கான்சென்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதுல இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலதான் இருக்கணும். கான்பிடென்ட், கான்சென்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாவோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசுல பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்க கூடாது. அப்பதான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமா ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள், நாலு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினைச்சு பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்பதான் லைஃப் சக்சஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாம நம்ம கீழேயே போயிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனா நாம நினைக்கிற கோல், கான்பிடண்டா நம்மளோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்க வாழ்க்கையே நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்க கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில உங்க கெட்டது எல்லாம் விலக போகுது.